அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இந்த மாதிரி பெரிய மிஷினை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம யூடியூப் சேனல்ல ஏற்கனவே சின்ன மிஷினை பத்தியும் சின்ன மிஷினுக்கு அடுத்தபடியா இருக்கிற லிங்க் மாடல் பத்தியும் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ கமெண்ட்ல நிறைய பேர் அண்ணா பெரிய மிஷினை பத்தி வீடியோ போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்ப இந்த பெரிய மிஷினை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த மாதிரி பெரிய மிஷினோட உண்மையான பேர் வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷின். அதாவது 100 வருடங்களுக்கு முன்பு கார்மெண்ட்ஸ்ல பவர் மிஷின் வருவதற்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய மிஷினை வச்சு தான் நமக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி பெரிய மிஷினுக்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் சூயிங் மிஷின்னு பேரு. அப்படி இந்த பெரிய மிஷின்ல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, இந்த பெரிய மிஷினுக்கும் இந்த சின்ன மிஷினுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு, இந்த பெரிய மிஷின்ல எப்படி நூலை கோர்த்து ஒரு முறையா தைக்கலாம்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சின்ன மிஷின்ல செட்டில் ஹாஃப் ரவுண்ட் வரும், பெரிய மிஷின்ல ஃபுல் ரவுண்டு வரும். சின்ன மிஷின் பாபின் கேஸ் பாத்தீங்கன்னா டாப் வியூல கொம்பு மாதிரி ஒரு வடிவம் இருக்கும். பெரிய மிஷின் பாபின் கேஸ்ல டாப் வியூல பள்ளம் மாதிரி வரும். ஆனா சின்ன மிஷின் பாபினை விட பெரிய மிஷின் பாபின் கொஞ்சம் அகலம் கம்மியா வரும். சின்ன மிஷின் நீடிலோட வடிவம் ஒரு பக்கம் பிளாட்டாகவும் மற்றொரு பக்கம் ஹாஃப் ரவுண்டாகவும் இருக்கும். பெரிய மிஷினோட நீடிலோட வடிவம் முழுவதும் ஃபுல் ரவுண்டா இருக்கும். சின்ன மிஷின் டேக் ஆஃப் லிவர் மிஷினோட எதிர் திசையில வரும். பெரிய மிஷினுக்கு பாத்தீங்கன்னா லிங்க் மாடலுக்கு இருக்கிற மாதிரியே சைடுல வரும். சின்ன மிஷின்ல டென்ஷன் செட் மிஷினோட ஃப்ரண்ட்ல இருக்கும், பெரிய மிஷின்ல சைடுல இருக்கும். சின்ன மிஷின்ல சின்ன தையல் பெரிய தையல் வைக்க ஒரு லிவர் வரும். பெரிய மிஷின்ல இந்த டயல் இருக்கும். சின்ன மிஷின்ல தைக்கும் போது துணியில லாக் ஸ்டிச் பண்றதுக்கு ப்ரெஷர் ஃபுட் லிப்டரை லேசா மேல தூக்கிக்கிட்டு துணியை இழுத்தாதான் லாக் ஸ்டிச் விழுகும். பெரிய மிஷின்ல இந்த லிவரை அழுத்தணும்னா தைக்கும் போது துணியில லாக் ஸ்டிச் விழுகும். சின்ன மிஷின்ல ப்ரெஷர் ஃபுட்டை மேல தூக்குறதுக்கு இந்த லிப்டர் யூஸ் பண்ணணும். பெரிய மிஷின்ல ப்ரெஷர் ஃபுட்டை மேல தூக்க இந்த லிப்டரும் யூஸ் ஆகும். பலகைக்கு அடிப்பகுதியில இருக்கிற இந்த லிவரை காலால மூவ் பண்ணோம்னா ப்ரெஷர் ஃபுட் மேல எழும்பும். சரி வாங்க இந்த மிஷின்ல எப்படி நூல் கோர்த்து தைக்கலாம்னு பார்ப்போம். எடுத்துக்கிட்ட நூலை மிஷினோட டாப் வியூல இருக்கிற ஸ்பூல் பின்ல செட் பண்ணிக்கிட்டு நூலோட ஒரு முனைய மிஷினோட இந்த இடத்துல ஒரு லிவர் இருக்கும். இந்த லிவர்ல ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு உள்ள விட்டு வெளியில எடுத்துட்டு அடுத்த ஹோல்ல ரைட் சைடு உள்ள விட்டு வெளியில இழுத்துக்கிருவோம். அடுத்தபடியா இந்த டென்ஷன் செட் கவனமா கேளுங்க. இந்த டென்ஷன் செட்ல நூலை கோர்க்கும் போது நூல் இந்த ரெண்டு டிஸ்குக்கு உள் வழியா வெளியே வரணும். உதாரணத்துக்கு இந்த டென்ஷன் செட்ல ஒழுங்கா நூல் கோர்க்கலைனா தைக்கும் போது கீ தையல் சரியா விழுகாது. அடுத்தபடியா நூலோட ஒரு முனைய இந்த டேக் ஆஃப் லிவர்ல லெஃப்ட் சைடு உள்ள விட்டு வெளியில கொண்டு வந்துக்கிருவோம். இப்ப மிஷினோட பேஸ் பிளேட்ல இருக்கிற இந்த கிளிப்புக்குள்ளக்க நூலை சொருகிக்கிட்டு கடைசியா இந்த ஊசியில நூல் கோர்க்கிறது எப்பவும் போல ரைட் சைடு உள்ள விட்டு லெஃப்ட் சைடு வெளியில இழுத்துறணும். இப்ப பாபின் கேஸை செட்டில் மாட்டிடுவோம். பாபின் கேஸை செட்டில் மாட்டும் போது லாக் ஆகுற சவுண்ட் கேட்ட பிறகு நீடில்ல மாட்டியிருந்த நூலை கையால பிடிச்சி பாபின் கேஸ்ல இருக்கிற நூலை மேலே எடுத்து இப்ப ரெண்டு நூலையும் ப்ரெஷர் புட் கேப் வழியா பின்னாடி போட்டுட்டு தைக்க ஆரம்பிச்சிருவோம். துணியில இப்ப நார்மல் தையல் விழுந்திருக்கு. இந்த ரெகுலேட்டர்ல இருக்கிற நம்பரை கிளாக் வாய்ஸா சுத்தினோம்னா ரெகுலேட்டர்ல அளவு குறையும். தச்சு பார்த்தா துணியில தையலும் சின்ன தையல் விழுகும். அதே ரெகுலேட்டரை ஆன்டி கிளாக் வாய்ஸா சுத்தினோம்னா ரெகுலேட்டர்ல நம்பர் அதிகரிக்கும். துணியில தையலும் பெரிய தையல் விழுகும். இந்த லிவர் எதுக்குன்னா துணியில லாக் ஸ்டிச் விழுகிறதுக்கு. தைக்கும் போது துணியில லாக் ஸ்டிச் பண்ண மிஷின் ரன்னிங்ல இந்த லிவரை பிரஸ் பண்ண பிரஸ் பண்ண லாக் ஸ்டிச் விழுகும். இந்த வீடியோல நம்ம இந்த பெரிய மிஷினை பத்தி நம்ம விளக்கமா பார்த்தோம். நீங்க வீட்டு துணிகளை மட்டும் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன மிஷினே போதுமானது. இல்ல நான் தொழிலா பண்ண போறேன், பவர் மிஷின் வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கேன், ஆனா எனக்கு பவர் மிஷின் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பெரிய மிஷின் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெரிய மிஷின்ல அனைத்துமே ஓகே. ஆனா ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். நீங்க எந்த கம்பெனி பெரிய மிஷின் வாங்கினாலும் சில கம்பெனி பெரிய மிஷின்கள் வாங்கும் போதே மிஷின் ஓவரா அதிரும். சில கம்பெனி பெரிய மிஷின்கள் வாங்கி ஒரு 5 மாசத்துக்கு பிறகு ரன்னிங்ல மிஷின் ஓவரா அதிரும். அது ஒன்னே ஒன்று தான் இந்த மிஷின்ல மைனஸ் பாயிண்ட். மற்றபடி இதுவும் ஒரு மினி பவர் மிஷின் மாதிரி தான்.